ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியில இவர் வந்துங்க ஒரு சமயம் இருமுடியை கொண்டு வந்துட்டு செலுத்திட்டு குடும்பத்தோட மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்காருங்க விழுப்புரம் போகிறதுக்காக. இப்போ எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் ஆயிரக்கணக்கான இருமுடி பக்தர்கள் அவங்க ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க. வர ஊர் ரயில் வர வரமாக ஏறிட்டு போகிறாங்க. மறுபடியும் இருமுடி செலுத்தவங்களாம் வந்து நப்பிக்கிறாங்க. அங்கே பிளாட்ஃபார்மில் இடமே கிடையாது. இவர் அப்படியே பார்க்குறவருடைய அப்போ எவ்வளவு கூட்டம், இத்தனை ஜனம் எப்பட்றா எல்லாம் ஒழுங்காக ஏறி போகுது, சின்ன அசம்பாவிதம் நடக்காமல் பெரிய வேலையத்தை அம்மா செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க வார் அப்படின்னு நினைக்கிறார். எல்லாம் சாதாரண விஷயம் அல்லவே அப்படின்னு நினைக்கும் பொழுது பார்த்தாங்க, நம்ம பங்காரம்மா ஒரு பங்காரம்மா இல்லைங்க, நூற்றுக்கணக்கான பங்காரம்மா ரயில்வே ஸ்டேஷன் பூரா எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இருந்து அந்த இருமுடி பக்தர்களுக்கு உதவி செஞ்சு அவங்கள நல்ல முறையில் ரயில் ஏற்றி வழி அனுப்பிச்சி விட்டு இருக்குதுங்களாமா. எப்படி பாருங்க. இதைத்தான் அம்மா ஏற்கனவே ஒரு முறை சொன்னாங்க, நீங்கள்லாம் வந்து ஆலய விழாவில் கலந்துட்டு திரும்பி போகிறீங்கல்ல, நீங்கள் ஊடு போய் சேர்ற வரைக்கும் நான் தூங்காமல் உங்களுக்கு காவல் காத்து உங்களை வீட்டில் ஒன்று சேர்த்து விடுவேன், அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் நான் போய் தூங்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு அம்மா ஒருக்க சொன்னாங்க. சக்தியிலே ஓம் சக்தி.